Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our Jahana's Cooking. நம்ம சேனலில் இன்னைக்கு சூப்பரான டேஸ்டான ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், முளைக்கட்டிய பாசிப்பயிறு தோசை, நெக்ஸ்ட்டு வந்து தானியங்கள் கொஞ்சம் கலந்தது. ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்க ஆரம்பிக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு கப்பு முளைக்கட்டிய நம்மளுக்கு பாசிப்பயிறு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முளைக்கட்டு பயிர் எப்படி நான் ரெடி பண்ணது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஈஸி மெத்தடில் நல்லா அலசிட்டு ஒன் நைட் டே ஃபுல்லாக ஊற வச்சுட்டு, ஒன் டேண்டா ஒன் டே, நைட்னா நைட், தண்ணியை வடிச்சிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக முளைக்கட்டிய பயிர் வந்துடுங்க. நல்லா முளைச்சி வந்துடும். இது ஒரு ஈஸி மெத்தட். அப்படி இல்லாட்டி நீங்கள் துணியில் ஓட வச்சு முளை கட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கவுனி அரிசின்னு சொல்லுவோம்ல, அதில் ஒரு கப், அதிலே பாதி கப்பு வந்து நீங்கள் காமிச்சிருப்பேன், அந்த மெஷர்மெண்ட் பார்த்துருப்பீங்க, நம்மளுக்கு உளுந்து. நெக்ஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் நம்மளுக்கு வெந்தயம் நல்லது தான், ஏன்னா குளிர்ச்சிக்கு நம்மளுக்கு வெந்தயம். இவ்வளோ தாங்க நான் ஊற வச்சு அரைக்க போகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதையும் நம்ம ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ இது நான் மார்னிங் ரெடி பண்ணுறேன்னா நைட்டே நான் வந்து செஞ்சு ரெடியாக வச்சுட்டேன். இல்லை நீங்கள் ஒரு மினிமம் ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் ஊற வச்சா கவுனி அரிசி கொஞ்சம் அடிபடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா ஊற வச்சிடணும். எப்போவுமே நீங்கள் நல்லா அலசிட்டு ஊற வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளுக்கு ப்ராசஸ். இது வந்து ஒரு நாள் பிஃபோரே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேங்க. இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ வாங்க நம்ம செய்யும் முறை பார்ப்போம். ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இந்த உணவு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்னென்ன அரைக்க போடுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பச்சை மிளகாவை போட்டுக்கோங்க, அப்புறம் நம்ம சோம்பை போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்னென்ன உங்களுக்கு ஃபஸ்ட்டு அரைபடுமோ ஈஸியாக அது எல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவும் சோம்பு, அப்புறம் வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா அரைபடும். ஃப்ரெண்ட்ஸ், நான் டே பிஃபோரே ஊற வச்சுட்டேன். இப்போ மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கோங்க, பல்ஸ் மோடில் வச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ஏன்னா நம்ம அந்த தோசை மாவு பக்குவத்தில் வரணும். அதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைப்பட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இதுக்கடையில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தண்ணி கொஞ்சோன்னு சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது, ரொம்பவும் பேஸ்ட்டாகவும் அரைக்கக்கூடாது. ஏன்னா தோசை அப்போ தான் சாப்பிட்றப்ப நல்லா முறுமுறுண்டு கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அரைச்சாச்சுங்க. இப்போ இந்த மிக்சியை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வச்சுருக்கோம்ல முளைக்கட்டிய பாசிப்பயிறு, அது நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், இந்த பக்குவத்தில் அரைச்சா போதும். இப்போ நான் தொட்டு பார்க்குறேன், நர நரப்பாக இருக்குது, நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம பாசிப்பயிரை சேர்த்துக்குவோம். பாசிப்பயிறு சேர்க்குறப்பே நம்ம வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ நான் கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ பாசிப்பயிறு ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டாச்சு. சேர்த்துட்டு நம்ம கல் உப்பு போட்டு நெக்ஸ்ட்டு வெங்காயத்தையும் நான் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். டேஸ்ட் அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி மணமும் அதிகமாக இருக்குங்க. நல்ல வாசமணமாக இருக்கும். ஏன்னா நம்ம சோம்பு போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதனால வாசமணம் அதிகமாக இருக்கும். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயோட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி உங்களுக்கே தெரியும்ல, தோசை மாவு பக்குவத்துக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கெட்டியானாலும் பிரச்சனை இல்லை, நம்ம அடுத்தடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வருங்க தோசை, சூப்பராக வரும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவு நான் அடித்து எடுத்தாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து மறுபடியும் அடித்து எடுத்துக்கிறேங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அடித்து எடுத்து நம்மளுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. நல்லா மணக்க மணக்க இருக்குது. இந்த மாவே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த மாவுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம எல்லாம் வளைச்சி ஊற்றி நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம். உங்களுக்கு எந்த பக்குவத்தில் தோசை ஊற்றுனா வருதோ அந்த பக்குவத்துக்கு தண்ணி சேர்த்து நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றி நான் மாவு நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இதுக்கிடையில் இந்த தோசைக்கு நம்மளுக்கு தேங்காய் சட்னி அட்டகாசமான சைடிஷாக இருக்கும். பருப்பு வடை, மசால் வடையெல்லாம் நம்ம தேங்காய் சட்னியில் தொட்டு சாப்பிட்டா எந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குமோ அதே டேஸ்ட்டு இந்த தோசையில் நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ இந்த தோசை மாவு ஒரு பக்கெட்டு வச்சுட்டு நான் வந்து இப்போ சட்னிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு பல்லு பூண்டு, அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, உப்பு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து நான் வந்து தேங்காய் சட்னிக்கு அடித்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சோண்டு சீரகம் போட்டு அரைச்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா நுணுக்கங்களும் டிப்ஸும் வரும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம அரைச்சி சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் தோசைக்கல் வச்சு தோசைக்கல் சூடேறினதும் நம்ம இந்த முளைக்கட்டு பாசிப்பயிர் தோசை இருக்குல்ல, அதை நம்ம ஊற்ற ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக தோசை வருதுண்டு. நல்லா மொறு மொருண்டு மணக்க மணக்க அதில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதாங்க.
ஈஸியாக நம்ம ரொம்ப அசால்ட்டாக அலட்டிக்காமல் வலிக்காமல் அருமையான பயிர் வகையான தோசையை நம்ம ரெடி பண்ணி சாப்பிட போகிறோம். இது உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் விரும்பி சாப்பிடுவீங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மூடி போட்டு நீங்கள் வச்சு இந்த ஒரு தோசையை வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணுன்னா திருப்பி போடலாம், இல்லை அப்படியே நீங்கள் எடுத்து வச்சு சட்னி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ சூப்பரான மொறு மொருண்டு கமகமன்னு மணக்க மணக்க பாசிப்பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எல்லா தோசையும் நீங்கள் சுட்டு வச்சு எடுத்து பிளேட்டில் வச்சு சட்னி தொட்டு சாப்பிடுங்க. அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கிட்ஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எல்லா தோசையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியான முளைக்கட்டின பாசிப்பயிறு தோசை தாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற புது புது ரெசிபி உங்களை வந்து சேரும். நெக்ஸ்ட் இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற வரை எனக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய் பாய்.